Hello friends, welcome back to my channel Art Lover Sili. இன்றைக்கி எங்கள் பொங்கல் செலிப்ரேஷன் வீலாக் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ காலையில் ஒரு ஃபைவ் இருக்கும், நல்ல குளிர். ஸோ ஹிரண்யாவுக்கு ரொம்ப ஆசை கோலம் போடணுன்ட்டு, அதனால் அவளுக்கு வந்து ஒரு அவுட்லைன் மட்டும் போட்டு கொடுத்துட்டேன். அவங்க கலர் கொடுத்துருந்தா அவள் தான் ஃபுல்லாகவே ஃபில் பண்ணா. அந்த பொங்க பானை, ரெண்டு கரும்பு, அது ஃபுல்லுமே அவள் தான் ஃபில் பண்ணா. அப்புறம் நான் வந்து சென்டரில் நான் ஒரு கோலம் போட்டு முடித்தேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக விடிஞ்சிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். கோலப்பொடி ரெண்டு வருஷமாக ஆழ்வார் தாண்டினோடனே அவங்களே மேக் பண்ணுறாங்க. அங்கே தான் இப்போ வாங்கிட்டு வர்றேன். நல்லா பிரைட் கலர்ஸாக இருந்துச்சு. இந்த விடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா எவ்வளோ அழகான பிரைட் கலர்ஸாக இருந்துச்சு. ஸோ கோலம் அழகாக இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கமெண்ட்டில் கொடுங்க. கோலம் போட்டு முடித்தோடனே ஹரிஷ் எந்திரிச்சிட்டான். சரின்ட்டு அவங்கள ரெண்டு குட்டீஸையும் குளிப்பாட்டிட்டு நாங்கள்லாம் குளிச்சுட்டு பூஜை வேலையை ஆரம்பிச்சாச்சு. முன் வாசலில் நாங்கள் பூஜை வைப்போம். அதனால் சாமி ரூமில் இருக்கிற விளக்கெல்லாம் எப்போவுமே அங்கே அங்கேயே இருக்கும். இங்கே வந்து இன்றைக்கி ஸ்பெஷலாக இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இங்கே உள்ள காய்கறி எல்லாமே படையலுக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு, அதாவது எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அங்கே விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் பொங்கல் வைக்க ஆரம்பித்தோம். ஹரிஷ் ஹிரண்யா எல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பொங்கல் கட்டியெல்லாம் நேற்று முந்தா நேற்றே ஹிரண்யா ஹரிஷ் எல்லாம் தான் அந்த பொங்கல் கட்டிக்கெலாம் பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க. குட்டீஸ் இந்த மாதிரி ஏதாவது நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் இருக்கும்போது அவங்களையும் இன்வால்வ் பண்ணோம். அப்போ தான் அவங்களும் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்குவாங்க. அல்லாட்டினா இப்போ உள்ள குட்டீஸ் எப்போ பார்த்தாலும் ஃபோனு, அல்லாட்டினா டிவி. ஸோ அதுலேருந்து வெளியே கொண்டு வரதுக்கு நம்ம கூட கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒர்க் பண்ண சின்ன சின்ன ஒர்க்லாம் அவங்களுக்கே கொடுத்துட்டு இருந்தோம்னா அவங்களும் நம்ம கூடயே இருப்பாங்க. பொங்கல்லாம் நல்லா சிறப்பாக பொங்கி வந்துட்டுருக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
நானு பொங்கல் சிறப்பாக பொங்கியாச்சு. காக்காக்கெலாம் இந்த மாதிரி நல்லா விசேஷமாக நல்ல சாப்பாடு வச்சாச்சு. அண்ட் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.